நூலின் பெயர் தொழுகைஎன்ற பயிற்சி ஒழுங்கும் அதன் சமூக பரிமாணமும். எழுதியவர் உஸ்தாத் M.A.M.மன்ஸூர். உள்ளடக்கங்கள்: முன்னுரை, இரண்டாம் பதிப்பின் முன்னுரை, தொழுகை ஓர் அறிமுகம், தொழுகையின் திக்ருகள் துஆக்கள், அல்குர்ஆனின் பார்வையில் தொழுகை, தொழுகையின் பகுதிகளும் உளத்தாக்கமும். தொழுகைஎன்ற பயிற்சி ஒழுங்கும் அதன் சமூக பரிமாணமுமான இந்த நூலானது தொழுகையானது ஆன்மாவுக்கு எத்தகைய உயிரோட்டத்தை வழங்குகின்றது என்பதை அழகாக தெளிவுறுத்துகின்றது. தொழுகைக்கு மூன்று பகுதிகள் இருப்பதாகவும் அவை எவை என இங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதுடன் அவற்றை அழகாக நிறைவேற்ற முடிந்தால் நிச்சயம் சமூக விளைவுகளும் மிக பெரியதாக அமையும் என இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு தொழுகை பற்றிய அறிமுகமும் அதற்கான அந்தஸ்து என்ன என்பதும் அல்லாஹு தாலாவினுடைய அல்குர்ஆன் வசனங்களின் மூலமும் ஹதீஸின் மூலமும் இங்கு அழகாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. தொழுகையை நிறைவேற்றும் போது எவ்வாறான திக்ருகள் மற்றும் துஆக்களை ஓத வேண்டும் என்பது பற்றிய மிக தெளிவான விளக்கம் தொழுகையை நிறைவேற்றும் அத்தனை பேருக்கும் மிக அவசியமான ஒன்றாக உள்ளது. அதனை பற்றியும் இந்த நூல் மிக அழகாகவும் தெளிவாகவும் விளக்குவதனை காணலாம். மேலும் அல்குர்ஆன் தொழுகை பற்றி எவ்வாறு குறிப்பிட்டுள்ளது என்பதை இந்நூல் பேசுவதுடன் தொழுகை எவ்வாறானதொரு தாக்கத்தை மனிதனுக்கு வழங்குகின்றது என்பதையும் உயிரோட்டமுடைய இந்த எழுத்தின் மூலம் நாம் உணர முடியுமாக இருக்கின்றது. அந்த வகையில் தொழுகையினும் தலைப்பிலான இந்த நூலானது ஒவ்வொருவரும் வாசித்து விளங்கி அதன்படி வாழ்வையும் தன் தொழுகையும் நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு மிக சிறப்பானதொரு வழிகாட்டியாக அமையும் என்பதில் எத்தகைய சந்தேகத்திற்கும் இடமில்லை.